நண்பர்களே, நான் உங்கள் சென்னை மீனவன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்ட்டி வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஃபிஷிங் வீடியோலாம் போட்டிருக்கோம், போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இப்போ ஒரு சரியான சைஸ் கேட் ஃபிஷ் தான் பிடிச்சிருக்கோம். இது உங்கள் ஏரியாவில் என்னென்ன பேர் சொல்கிறாங்கன்னு மறக்காமல் கமான்னு சொல்கிறேங்க. நிறைய ஏரியாவில் மயிலன்றாங்க, தேலின்றாங்க. மறக்காமல் கமாண்டில் சொல்கிறேங்க.
ஃபைபரே வலிதே ஃபுல்லாக. கோமால எந்த அச்சிச்சியா ஒத்தா வலிதா ஃபைபர். ஐயோ கலர் பத்தியா? ஐயோ எங்கே எதுவும் மாட்டு போதியா? இது வேற. ஐயோ வலிச்சுன்னு போதியா? ஐயோ எங்கேயோ போதியா? அதை போறியா? எல்லாமே செம கலரியா உங்ககிட்ட. பையா இந்த வீடியோ எப்படி இந்த மேலே வாங்க, போய்ட்டு அங்கே போய்ட்டு தண்ணியில் வந்து மேலே.
ওটা তো গেছে মনে হয়।
ওটা তোলে।
அப்படியே நூலை பிடிச்சி பொறுமையாக தூக்கி மேலே
हाँ ऊपर।
அந்த மீன் இங்கேருந்து எவ்வளோ தூரம் வலிச்சுன்னு போகுது பாருங்கள். சரியான சைஸ். ஆனால் இது அது ரவியானை பிடிச்சத விட இது சரியான சைஸு. ஃபைபர் பெண்ட் ஆகுது பாருங்கள் எப்படி. மீன் பிடிக்கிறத விட இந்த மீன் மாட்டினோன்னே அந்த ஃபைபர் பெண்ட் ஆகிறதாங்க அந்த மீன் பிடிக்கிறதுல ஒரு சந்தோஷம்.
আসলে এটা বড় আছে ওটা।
ஹிந்திக்காரன் வேறு இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் குதிக்கிறான்.
এটা বড় আছে, অনেক বড়। ए इतना बड़ा है ये।
இந்த ஒன்று என்னோட பெருசு ஒண்ணுது.
ஓ, நம்ம அடிச்சா எப்பவுமே மாடுதான்.
அது என்ன மாட்டுறது தான் மாட்டோம், அதுக்கு என்ன பண்ணுறது?
கேட்ஃபிஷ் வந்து ஒரு 6 கிலோவுக்கு மேலே இருக்கும். இதை தூக்க முடியாமல் நான் அறுத்து விட்டு வந்துடுவேன். அதனால் அந்த ஒரு ஹிந்திக்கார பையா ஒருத்தன் வீடியோ எடுத்துன்னு இருப்பான், அவன் எப்படி கத்துவான் பாருங்கள்.
பயமாக்குதையா?
இது கரெக்டாக என்ன சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் கரெக்டாக சொல்லுங்கள், என்ன சைஸ் இருக்குன்னு. வீடியோவில் பார்க்கறதுக்கு சின்னதாக தெரியும் உங்களுக்கு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
ए ए ए, धर पकड़।
வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.
शीश।